நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
தமிழக அளவில் மதுரை ரேஸ்கோர்ஸ் மைதானம் அருகே நடைபெற்ற தேசிய துப்பாக்கிச் சுடும் போட்டிக்கு திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த மூன்று மாணவ மாணவியர்கள் தேர்வாகியுள்ளனர். மதுரையில் நடைபெற்ற தேசிய துப்பாக்கிச் சுடும் போட்டிக்கு தகுதி பெறுவதற்கு தமிழகத்திலிருந்து சுமார் 300க்கும் மேற்பட்ட வீரர்கள், வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். அதில் திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த தனுஸ்ரீ, ஹரிஷா மற்றும் மகேந்திர பிரசாத் ஆகியோர் முதல் மூன்று இடங்களை பிடித்தனர். முதலிடமாக திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளப்பட்டி அருகே உள்ள செட்டியப்பட்டியைச் சேர்ந்த தனுஸ்ரீ என்ற 8ஆம் வகுப்பு படிக்கும் அரசு பள்ளி மாணவியும், மாநில அளவில் மூன்றாவது இடமாக சின்னாளப்பட்டி சேரன் மெட்ரிக் பள்ளியில் 8ஆம் வகுப்பு படித்து வரும் ஹரிஷா என்ற மாணவியும், அதேபோல் திண்டுக்கல் வாழைக்காய்ப்பட்டி பிரிவில் செவன்த் டே பள்ளியில் 12ஆம் வகுப்பு படித்து வரும் மகேந்திர பிரசாத் ஆகிய மூன்று மாணவ மாணவியர்கள் தேசிய அளவில் மத்திய பிரதேசத்தில் நடைபெறக்கூடிய போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளனர். மூன்று மாணவ மாணவியர்களில் முதலிடம் பிடித்த தனுஸ்ரீ மதுரையிலும் மற்ற இருவரும் திண்டுக்கல்லில் பயிற்சி எடுத்து வந்ததாக கூறினர். மேலும் இந்த மாணவர்கள் கூறுகையில், நாங்கள் தொடர்ந்து பயிற்சி எடுத்து வருகிறோம். தற்பொழுது மாநில அளவில் தேர்வு பெற்று இந்திய அளவிலான தேசிய விளையாட்டுப் போட்டிக்கு தேர்வு பெற்றிருந்தாலும் நாங்கள் தொடர்ந்து ஒலிம்பிக் போட்டிக்கு தகுதி பெறுவதற்கு நாங்கள் தயாராகி கொண்டிருக்கிறோம் என்றும் தெரிவித்தனர். மேலும் வரும் காலங்களில் உலக அளவில் நடைபெறக்கூடிய ஒலிம்பிக் போட்டியில் கலந்து கொண்டு தமிழகத்திற்கும் இந்திய திருநாட்டிற்கும் பெருமை சேர்ப்பதே எங்களது லட்சியம் என்று இந்த மாணவ மாணவியர்கள் தெரிவித்தனர்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொடைக்கானலில் வந்து பலூன் சுடுறதுக்கு வந்து எங்கள் அப்பா என்னை கூட்டிகிட்டு போனார். அங்கே வந்து எங்கள் அப்பா எனக்கு ஒரு டார்கெட் வச்சார். அஞ்சு பலூன் கரெக்டாக சுட்டால் ஷூட்டிங் கிளாஸ் சேர்த்துருன்னு ஒரு டார்கெட் வச்சார். அதே மாதிரி அஞ்சு பலூன் கரெக்டாக சுட்டனால ஷூட்டிங் கிளாஸ் சேர்த்துட்டாங்க. இந்த மாதிரி தான் இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு.
இதை எப்படி நீங்கள் உணர்றீங்க?
ஹாப்பியாக தான்.
அந்த பொண்ணுக்கு நீங்கள் கோச்சராக இருந்திருக்கீங்க இல்லையா?
ஆமாம்.
அந்த பொண்ணு உங்களுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணாங்க?
ஸோ ரொம்ப ஹார்ட் ஒர்க் டெடிகேட்டட் பர்சன் இவங்க. ஸோ அவங்க வர்றதே ஒன் ஹவர் தான். அதில் ரொம்ப சப்போர்ட்டிவாக வந்து பேரண்ட்ஸும் ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவ். ஸோ அதுலேருந்து தான் அவங்க ஹார்ட் ஒர்க் பண்ணி அடுத்த லெவலுக்கு இப்போ வந்து செலக்ட் ஆயிருக்காங்க.
இல்லை, அவங்க இன்ட்ரெஸ்ட் எப்படி எடுத்துக்கிட்டாங்க?
ஸோ ஸ்டார்டிங்கில் எல்லாருக்குமே வந்து ஸ்கில் இருக்கான்றதை நாங்கள் செக் பண்ணுவோம்.
ம்.
ஸோ இவங்களோட பர்த்லேருந்தே ஸ்கில் வந்து ரொம்பவே அப்டேட்டடில் தான் இருந்திருக்கு.
ஓ.
ஸோ அதை வச்சு ஸ்கில்லை வச்சு தான் நாங்கள் வந்து செலக்ட் பண்ணி அடுத்த லெவலுக்கு கூட்டிகிட்டு போகலாம்னு சொல்லி நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம்.
ம். இவங்க தேர்டா வந்து செலக்ட் ஆயிருக்காங்க.
நீங்கள் உங்கள் கோச்சிங் சென்டரில் வந்து கோச் பண்ணியிருக்கீங்க நீங்கள். நீங்கள் அது எப்படி உணர்றீங்க?
இல்லை, ஆக்சுவலி தேர்ட் பிளேஸ்ன்றது குட் பிளேஸ் தான். பட் அவங்களோட ஸ்கில் இதை விட டாப் தான். அவங்களோட ஸ்கோர் வந்துட்டு 330, 340 above கிட்ட எடுப்பாங்க. ஸோ கொஞ்சம் சின்ன சின்ன நர்வஸ் தான், மேட்ச் ப்ரெஷர், நர்வஸ், இதனால தான் அவங்களுக்கு வந்து ஸ்கோர் வந்து தேர்ட் பிளேஸ் இருந்தது தவிர மித்தபடி நல்ல பிளேயர் அவங்க.
உங்கள் பேருங்க?
என் பேர் ராஜலட்சுமி ராம்.
இது பேர்?
Black dot shooting academy.
Okay.
என்னோட பேர் மகேந்திர பிரசாத். நான் செவன்த் டே ஸ்கூலில் படிக்கிறேன். 12th standard படிக்கிறேன். இங்கே எங்கள் கிளப்புக்கு ஒரு 6 மந்த்தாக வந்துருக்கேன். நான் ஒரு நாலு மேட்ச் கிட்ட அட்டன் பண்ணியிருக்கேன். இப்போது மதுரையில் நடந்த ஹெச்ஜிஎஃப்ஐ மேட்ச்சில் செலக்ட் ஆகிட்டேன் நேஷ்னலுக்கு. அடுத்து இப்போ நேஷ்னல்னால் இந்தியாவுக்கு ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கிட்டு வரேன்.